கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நடிகரும் தவெக கட்சி தலைவருமான விஜய் அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படம் சச்சின். இப்படத்தில் ஜெனிலியா, வடிவேல், பிபாசா பாசு, ரகுவரன் ஆகியோர் நடித்திருந்தனர். இப்படத்தை கலைப்புலி எஸ் தானு அவர்கள் தயாரித்திருந்தனர். அப்போதே இப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்நிலையில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சச்சின் திரைப்படம் மீண்டும் கடந்த பதினெட்டாம் தேதி திரையில் ரீ ரிலீஸ் ஆனது. அதுவும் சுமார் முன்னூறு திரையரங்குகளில் உலக அளவில் வெளியான சச்சின் படத்தை அவரோட ரசிகர்கள் மட்டுமல்லாமல் எல்லா தரப்பு மக்களும் கொண்டாடி வருகின்றனர். இந்த படம் ரீ ரிலீஸ் ஆகி திரையரங்குகள் முழுவதும் ஹவுஸ்ஃபுல்லாக காட்சியளிக்கிறது. இப்படம் வெளியாகி நான்கு நாட்களில் பன்னிரண்டு கோடி வசூலை பெற்றிருக்கிறது. இந்த வாரத்தின் இறுதிக்குள் மேலும் பதினோரு கோடி வசூல் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னாடி விஜய் அவர்களின் கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வசூலில் சாதனை படைத்தது. ரீ ரிலீஸ் ஆன படத்துக்கு இவ்வளவு வரவேற்பா என பலரும் ஆச்சரியப்பட்டார்கள் என்பது உண்மை. சச்சின் படத்திற்கும் அதே அளவில் வரவேற்பு வருகிறது. ஆகையால் கில்லி ரீ ரிலீஸ் வசூல் சாதனையை சச்சின் ரீ ரிலீஸ் வசூல் சாதனை முறியடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.